ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஆடி மாத பலன் குரு சுக்ரன் டிவில எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த ஆடி மாதனாவே பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப உகந்த மாதம் ஆடி மாதத்தை சொல்றாங்க. கால புருஷனுக்கு சூரிய பகவான் கடகராசியில சஞ்சாரம் செய்யற காலம் தான் ஆடி மாசம். இதுல மெயினான விசேஷம் என்னன்னா, அதாவது இந்த மாசத்தை சொல்லுவாங்க தட்சிணாயன காலம் பாங்க. ஆடி மாசத்துல இருந்து தை மாசம் வரை தட்சிணாயன காலம், தை மாசத்துல இருந்து ஆடி மாசம் வரை உத்தராயண காலம்பாங்க. அப்ப தட்சிணாயன காலத்துல தேவர்களுக்கு இது இரவு பொழுதும்பாங்க. இதான் இந்த மாசத்தோட விசேஷம். முதல் விசேஷம்னா இதான். இனிமே எல்லாத்துலயும் பாருங்க தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாசம் இது தட்சிணாயன காலம், இறைவனுக்கு ரொம்ப உகந்த மாதம், பெண்களுக்கு நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய மாதம் இந்த மாதம் ஆடி மாதத்தை சொல்றாங்க. நிறைய பேர் பாருங்க, பெண்கள் அம்மன் கோயில் எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். அதை விட இந்த மாசத்துல முன்னோர்களை நீங்க யாருக்கெல்லாம் முன்னோர்களுக்கு நீங்க வழிபாடு பண்ணலையோ சித்தார்த்தம் கொடுக்கலையோ அனைவருமே போய் கடற்கரை ஓரத்துல முன்னோரை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய மாசம் இந்த ஆடி மாசம். எப்படிப்பட்ட இறந்த முன்னோர்கள் தோஷம் இருந்தாலும் சரி, இந்த ஆடி மாசத்துல போய் தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களை தேடி இறைவன் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசமே இந்த ஆடி மாசம் தான். ஆடி மாசம் 19ஆம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசைம்பாங்க இதுக்கு. இந்த அமாவாசையில எல்லாருமே இறந்த முன்னோர்கள் வச்சு கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா முன்னோர்கள் அருள் இருந்தாதான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது, அவங்க தான் உங்களை காக்கக்கூடிய தெய்வங்கள். அனைவருமே இந்த வழிபாடுகள் பண்ணுங்க. மெயினா அந்த ஆடி அமாவாசையை விடாம எல்லாருமே இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி கண்டிப்பா அவங்களுடைய புண்ணியத்தை, நீங்க பண்ண பாவத்தை புண்ணியத்தை தேடிக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா அடுத்து ஆடிப்பூர திருவிழான்னு சொல்லுவாங்க. இது எல்லா அம்மன் கோயிலையும் பார்த்திருப்பீங்க. 10 நாள் திருவிழா விசேஷமா இருக்கும். ஆடிப்பூர திருவிழான்னா ரொம்ப ஒரு விசேஷம் தான். இந்த திருவிழா பாத்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் வெளிநாட்டுல பாருங்க பயங்கரமா கொண்டாடுவாங்க. இங்கேயும் பாருங்க இந்த ஆடிப்பூர திருவிழா பயங்கரமா அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். அம்மன் 10 நாளைக்கும் 10 விதமான அலங்காரத்துல இருப்பாங்க.
இந்த அம்மன் கோயில பாருங்க, இந்த கூழூத்துறது, இந்த அம்மா தெய்வ வழிபாடு பாருங்க, இந்த மாசத்துல நல்லா இருக்கும். மெயினா குலதெய்வத்தை வழிபாடு பண்றதுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்ததுங்கிறாங்க. குலதெய்வ கோயில்லாம் பாருங்க, ஆடி மாசம் இந்த பூஜைனா போடுவாங்க பாருங்களேன், இந்த மாசத்தை ரொம்ப எடுத்துப்பாங்க. இப்ப இந்த ஆடி மாசத்துல இதான் முக்கியமான நிகழ்வு. சுபகாரியத்தை விட தெய்வத்துக்காக இந்த மாசத்தை ஒதுக்கிடுவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் கண்டிப்பா எல்லாருமே குலதெய்வ அருள், முன்னோர்களுடைய அருள், அம்மனுடைய அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். இதான் நம்முடைய குருசுக்கிரன் டிவியினுடைய வேண்டுகோள். ஏன்னா குருசுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. பொதுவாக துலா ராசிக்காரங்க இதுலயுமே பாருங்க, பொதுமக்களுடைய சேவையில அதிகமாக ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் துலா ராசியை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த துலா ராசி தான். ஏன் கடுமையா உழைப்பாங்கன்னா, இவங்களுடைய ராசியில பாத்தீங்கன்னா சனி பகவான் உச்சமாகிறார். உங்களுடைய ராசியில சனி பகவான் உச்சமாகும் போது இங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசிக்காரர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். பொதுமக்களுடைய சேவையில இந்த கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த துலா ராசிக்குடைய அதிகமா இருக்கும். ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். துலா ராசிக்காரங்க இதுலயுமே ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபுல்லா இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்க விதி ஜாதகத்துல நீங்க துலா ராசியா இருக்கலாம். நம்ம என்ன லக்னத்துல பிறந்தோம், நமக்கு என்ன திசா புத்தி இப்ப நடக்குது, அந்த கிரகம் நல்லா யோகமா இருக்கா யோகமா இல்லாம இருக்கா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதான் எல்லா வீடியோ என்ன சொல்லியிருப்பையும் நான் ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா விதியை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களுக்கு என்ன கிரகம் யோகமா இருக்கும், யோகமான திசை நடந்தா யோகமான பலனை பார்ப்போம். யோகம் இல்லைன்னா யோகம் இல்லாத பலனா கண்டிப்பா பார்த்தான். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்துருப்பார். உங்க ஜாதகத்துல தசாபதியை பார்த்துக்கிட்டு பலனை வாங்கி கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம்.
இப்ப துலா ராசிக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவாக ஆடி மாசங்கிறது ஒரு விசேஷமான ஒரு மாதங்கிறாங்க, தட்சிணாயன காலம் அப்படிம்பாங்க. இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசியிலிருந்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார், வக்ரமாயி கும்பராசியில சஞ்சாரம் செய்யறார். 6ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார். அதாவது மீன ராசியில உங்களுக்கு 8ஆம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து 10ஆம் பாகத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. அதுவும் கடக ராசியில 11ஆம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு சிம்மத்துல. 12ஆம் பாகத்துல கேது பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சுக்கிர பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் சிம்ம ராசிக்கு வர்றாரு. 11ஆம் பாவத்துல இணைகிறார் உங்களுடைய ராசி அதிபதி. சூப்பரான யோகம். என்னைய பொறுத்தவரை 11ஆம் இடத்துல வந்து ராசி அதிபதி வர்றாருன்னா இது மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். அது இல்லாம குருமங்கள யோகமும் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும் ஆடி மாசத்துல. ஏன்னா உங்க ராசி அதிபதி வீட்டிலேயே உட்காந்துட்டாரு, குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய யோகம். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்பாங்கல்ல, இதுதான் இந்த யோகத்தோடைய இது. ஏன்னா இருக்கிறதுலே செவ்வாய் பகவான் வந்து நெருப்பு கிரகம். உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி யாரு? குரு. அதான் அந்த யோகத்தை 8ஆம் 6 கூட 8ல இருந்தா கெட்டவர் கெட்டிடு கிட்டிடு ராஜயோகம். துளாராசியை பொறுத்தவரை 6ஆம் வீட்டு அதிபதி எதிர்ப்பகையை காட்டக்கூடிய கிரகம் 8ஆம் பாவத்துல இருந்துச்சு, அது குருமங்கள யோகத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப எந்த ஒரு தடையுமே என்னை பொறுத்தவரை துளாராசிக்கு வராது. இது எதிர்பாராத ஒரு விபரீத யோகத்தை காட்டும். எதிர்பாராத பணத்தை, திடீர் பணத்தை காட்டலாம். நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. கெட்ட பலனுக்கு வேலை இல்லை துளாராசியை பொறுத்தவரை. நிறைய நல்ல பலன் வரக்கூடிய நேரம் இந்த ஆடி மாசம் இருக்குது, பார்த்துக்கோங்க. நீ எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி உங்களுக்கு சாதகமாக தான் ஆடி மாசம் 15க்கு அப்புறம் வரும். ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணமோ இல்லை வருமானமோ இன்கமோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது, இது மட்டும் கன்ஃபார்ம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பணத்தை இழந்திருப்பீங்க, கொடுத்த பணம் வந்திருக்காது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேலை உத்தியோகத்துல கலகம், வேலை உத்தியோகம் நிறைய பேர் துளாராசிக்காரங்க அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. வெளிநாட்டுல, வெளியூர்ல உள்ளவங்க, இங்கே உள்ளவங்க எல்லாமே அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை பார்க்கல. இனிமே பார்ப்பீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா நீங்க பார்க்கணும். இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும் என்னை பொறுத்தவரை. ஏன்னா படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், உங்களுடைய குடும்பமா இருக்கும், வீடு, இடத்துல, பூமியில செலவுகள், நிறைய விரைய செலவுகள், அம்மாவுடைய உடலா இருக்கட்டும், வண்டிய வாகன செலவா இருக்கட்டும், நிறைய பேருக்கு சனி பகவான் சரியில்லைன்னு நான் சொன்ன விஷயத்துல தான் கொடுத்துருப்பாரு. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வேலையில சிறு இடமாற்றம், வேலையில கலகம், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா துலா ராசிக்காரங்க. அந்த குரு 8ஆம் இடத்துல போய் ஒரு சில பேருக்கு பயங்கரமான ஒரு தடையை கொடுத்துட்டார். யார் ஜாதகத்துல குரு சரியா இல்லையோ அவங்களாம் ஒரு தடையை பார்த்தாங்க.
என்னை பொறுத்தவரை இனிமே அந்த தடைகள் இருக்காது. தடைகளை உடைச்சு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கிங்க. என்னை பொறுத்தவரை நான் இங்க கெட்ட பலன் சொல்றாப்புல இந்த ஆடி மாசத்துல கிடையாது. ஏன்னா 11ஆம் பாவத்துக்கு வர்றார் சுக்கிர பகவான். அது ஆடி மாசத்துல 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த யோகங்கள்லாம் நிறைய யோகம் இருக்குது, பார்த்துக்குங்க. என்னை பொறுத்தவரை படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவி எல்லாத்துக்கும் சொல்றேன், படிப்பு கல்வி என்னை பொறுத்தவரை துளாராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையுமே வராது. நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கலாம். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தே தீரும். மிகப்பெரிய வெற்றியை பார்ப்பீங்க. அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை முயற்சி பண்ணக்கூடிய எழுதக்கூடிய நபர்கள், துலா லக்கணத்துக்காரங்க யாரும் துலா ராசியா இருந்தாலும் சரி, இல்லை லக்னத்துல சூரியன் இருந்தாலும் சரி, அவங்க எல்லாமே அரசாங்க வேலையை எழுத பாருங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். லக்னத்துல சூரியன் இருக்கணும். சூரியன் வந்து அரசாங்க கிரகம் உங்க லக்னத்தோட தொடர்பு இருந்தால் இப்போ அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. நிறைய பேர் துலா ராசிக்காரங்களும் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். ஏன் வந்துரும்னா இந்த அரசாங்க வீட்டுக்கு சுக்கிர பகவான் போய் உட்கார்றாரு, ஒரு தலைமை பொறுப்புல போய் உட்கார்றாரு. அப்ப அங்க கண்டிப்பா வரும். ஆனா கண்டிப்பா வேலை மாற்றம் மாறிதான் ஆகும். என்னை பொறுத்தவரை ஆடி மாசம் 15க்கு அப்புறம் நிறைய பேருக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். ப்ரமோஷனுக்கு போவீங்க, இல்லை வேலை உத்தியோகம் மாற்றம், வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குறேன், நான் வேற கண்ட்ரிக்கே போகணும், வேற இடத்துக்கே போனால் கண்டிப்பா அந்த மாற்றம்லாம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம், நல்ல ஒரு எதிர்காலங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு துளாராசிக்காரர்களுக்கு. பார்த்துக்கோங்க. நான் இதுல எந்த ஒரு தடையுமே சொல்ல மாட்டேன். இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் சரி நல்லா இருக்கும். தொழில் சொந்தமா பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. மிகப்பெரிய யோகம் வந்துடும் பாருங்க துளாராசிக்கு. சொந்தமா தொழில ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். ஏன்னா சூரியன் திக்பலமாகிறார் 10ஆம் பாவத்துல. அப்ப துளாராசிக்காரங்க ஃபுல்லாவே தொழில ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது, பார்த்துக்குங்க. எல்லாத்துலயும் சரி ஜெயிக்கக்கூடிய டைமிங் கிடைச்சிரும். ஒரு வெற்றியை நோக்கி நீங்க போகக்கூடிய நேரம் வரும். அந்த நேரத்தை நோக்கி நீங்க பயணிக்க போறீங்க. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். என்னை பொறுத்தவரை இதுல தடையை நான் சொல்ல மாட்டேன். அப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். அரசாங்கமான உதவிகள், அரசியல் வளர்ச்சினா பாருங்க நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தாலும் சரி நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி போவீங்க. திருமண பேச்சு இப்ப பேச வேணாம், அந்த ஆடி மாசத்துல ஆவணி மாசத்துல பேசுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு காதல் திருமணம் சரி, இது எல்லாமே உங்களுக்கு ஆவணி மாசத்துக்கு அப்புறம் அந்த ஒரு மாச காலம் ஒரு மந்தமா இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நான் பேசி வைப்பாங்க, ஆவணி மாசத்துக்கு அப்புறம் திருமணம் பண்றாப்புல வரும். ஏன்னா 11 சுக்கிரன் இருந்தாவே காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகேயா இருங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்குறாரு. ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்க்க நம்மகிட்ட லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்கன்னு சொல்றீங்க. கண்டிப்பா அந்த யோகம்லாம் நிறைய பேர் இருக்குது. ஏன்னா இப்போ 11ஆம் இடத்துல எந்த கிரகமும் இருந்தாலும் இங்க லாபத்தை உணர்ந்து காட்டிடுறேன்னா உங்களுக்கு வந்து புதனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்காங்க 11ஆம் இடத்துல. இந்த குருமங்கள யோகமும் சேர்ந்து வேற இருக்குதா? அப்ப திடீர்னு நான் சொன்ன ஏதோ ஒரு வகையில பணம் வரப்போகுது. கண்டிப்பா அந்த பணம் வரும். கண்டிப்பா பாத்துக்கோங்க, அந்த யோகத்தை பார்ப்பீங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகம் உண்டு.
மெயினாக இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கலு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்கள் சூப்பராக இருக்கும். இதில் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி கண்டிப்பாக பயணிப்பீங்க. எல்லாமே வெற்றியாக மாறும் உங்களுக்கு. இனி வரக்கூடிய எதிர்காலத்தை நான் சொல்கிறேன். அப்போ இனிமேல் ஜெயிக்கக்கூடிய நேரத்தை நோக்கி நீங்கள் செல்றீங்க. அப்போ நீங்கள் போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையாக மாறும். இப்போ நட்சத்திர பலன் பார்ப்போம். இதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் முன்கோபங்கள் நிறைய இருக்கும். கோபம் இருந்தால் நல்ல குணம் இருக்கும், நல்ல அறிவான சிந்தனை, அனுசரித்து போகிற குணம், விட்டு கொடுத்து போகிற குணம் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். இனிமேல் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக வரும். திடீர் யோகம் வரும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். இந்த மாதிரி நிறைய ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வெளிநாட்டில் படிக்கிறவங்க, வெளியூரில் படிக்கிறவங்க, மெயினாக போலீஸு, இராணுவம், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இது சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அது எதுக்காக திடீர் ராஜயோகம் வர்றதுக்கு அது அதிகமாக வாய்ப்பு இருக்குது. குருமங்கள யோகம் உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் சித்தனத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும். அடுத்து சுவாதினத்தில் பிறந்தவங்க உங்களுடைய சிந்தனையே பிரம்மாண்டமாக இருக்கும். இதுலையுமே டக்குன்னு போனால் அந்த காரியத்தை பெருசாக நம்ம சாதிக்கணுங்கிற எண்ணம் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். உங்கள் மனசுக்கேத்தாப்புல ஒரு வெற்றிகள் இனிமேல் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சனி பகவான் நட்சத்திரத்துல போறாரு. அந்த சனி பகவான் பாருங்க உங்களுக்கு 5ஆம் பாதத்துல நிற்கிறப்ப மிகப்பெரிய உங்க மனசுல உள்ள ஆசைகளை இப்ப கொண்டாடுற, வெளியில கொண்டாடுற. அப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வருது. கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இது எல்லாமே நடக்கும். சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம் இனிமே பார்ப்பீங்க. நல்ல ஒரு வெற்றிகள் வருது. வேலை உத்தியில இடமாற்றம் வருது, தொழில் மாற்றம் வருது, எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டாங்க. விசாகத்துல பிறந்தவங்க ரொம்ப தடைப்பட்டாங்க. வாழ்க்கையில எதிர்பார்த்த அளவுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் ஒரு தடையா வந்துச்சு. எந்த காரியம் எடுத்தாலும் வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் ஒற்றுமை இல்லை, ஒரு மந்தமான வந்தா என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு மனக்குழப்பத்துக்கு போனவங்க யாருன்னா அந்த விசாகத்துல பிறந்தவங்க. ஆனா இருந்தாலும் நீங்க ரொம்ப பொறுமையான ஆளு. ஏன்னா குடும்பத்தை எடுத்து பொறுமையா நடத்துறது நீங்க தானே. அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குமே. இனிமே குடும்பத்துல நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பரா அமையும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையாக வருது. அதாவது விஷாகத்துல பிறந்தவங்க இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் சரி வெற்றியா மாறும். வரக்கூடிய ஆடி மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.